அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல்கள் இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தில் எப்படி அமைய போகிறது? ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு வருட காலம் முடிவதற்குள் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதலும் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை பெறுவதற்கான சந்தோஷ வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என பல அதிரடியான மாற்றங்கள் நிறைவாக சந்திக்கக்கூடிய விசுவாவசு வருடமான தமிழ் புத்தாண்டில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்களை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது திருக்கணிதத்தின்படி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக ஏழரை சனியை நிவர்த்தி செய்த பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் சகாயஸ்தானத்தில் நுழைந்து விட்டாருங்க. ஆனால் அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பாதசனியாக தான் அமர்ந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி முதல் பாதசனியை நிவர்த்தி செய்து முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு முத்தான ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனி குறைந்து மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உருவாகுவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்திலிருந்தே, இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாகவே அகலும். இந்த தருணத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் எளிதில் வெற்றி கிட்டுங்க. தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகளை உறுதியாக மகர ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி பகவானினுடைய பார்வை மிக வலுவாக இந்த வேளையில் ஐந்து, ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்கால நலனை மகிழ்வாக மாற்றிக்கொள்வதோடு வெற்றி வாய்ப்புகளை குவிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் இதில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக செய்து முடிக்க முடியும். புதிய வீடு, வீட்டுமனை, புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவான வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய அற்புதமான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ராசியின் அதிபதியான சனி பகவானிடமிருந்து நிறைந்த நன்மையும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திக்க முடியும். அதே சமயம் ராசியின் அதிபதியான சனி பகவான் திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் வக்ரகதியில் வலம் வரும்போது மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை நிறைந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்காது. குறிப்பாக ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. கடன்களை வாங்காமல் இருப்பது நல்லது. கடனை வாங்கிவிட்டால் அதை அடைக்க மற்றொரு கடன் என சங்கிலி தொடர்போல் நீள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே சனி வக்ரகதியில் வலம் வரும்போது மட்டும் சற்று கவனத்துடன் இருந்தால் சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஐந்தில் வலம் வரப் போகிறார். அதற்கு பிறகு மே மாதத்திலிருந்து ஆறாம் இடத்திலும் அக்டோபர் மாதத்திலிருந்து ஏழில் உச்சம் பெற்ற அமைப்பிலும் வலம் வரப் போகிறார். டிசம்பர் மாதத்தில் வக்ரகதியில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று பிறகு ஆறாம் இடத்தில் வலுவான அமைப்பில் இந்த வருடத்தின் இறுதியில் வலம் வரப் போகிறாருங்க. குரு பகவான் மிக வலுவாக ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் கூட குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு வகையான நற்பலன்களை நிறைவாக சந்திக்க முடியும். கடன் வாங்காமலே பல பணிகளை மனநிறைவுடனும் திருப்திகரமாகவும் செய்து முடிக்கலாம். பல்வேறு வகையான குறுக்கீடுகள் இந்த தருணத்தில் விலகும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இனிமை நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் முழுமையாக ஏழாம் இடத்தில் உச்சம் பெறும்போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் அப்போது அவரின் சுப பார்வை ஜென்ம ராசி மூன்று மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உண்டுங்க. உங்களை உதாசனப்படுத்தி சென்றவர்கள் மனநிலையில் மிக பெரிய அளவில் மாற்றத்தை காணக்கூடிய வகையில் உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சி அசூர நிலையை எட்டுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்பை குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடும். குரு பகவான் வக்ரகதியில் திரும்பினாலும் பாதிப்பு இல்லாமல் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மிக வலுவாக ராகு மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஏழாம் இடத்திலும் அமர்வது பல்வேறு வகையான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு தனவரவு தாராளமாக அமையும். தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். உத்தியோகத்தில் நல்ல அங்கீகாரம் உங்களை தேடி வரும். எதிர்மறையான சிந்தனைகள் விலகுவதோடு நீங்கள் நினைத்த காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். வீண் பழிகள் விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. இனிமை தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மகர ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் வெற்றி உண்டு. சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியான வளர்ச்சி மிகவும் சிறப்பாக கிடைக்கும். தாய்வழி உறவுகளில் அற்புதமான வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் பனிரெண்டு இடங்களிலும் வலம் வரப் போகின்றன. செவ்வாய் அடுத்தடுத்து பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் இந்த வேளையில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்க முடியும். ஏனென்றால் நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய ஆண்டாக அமைவதால் அற்புதமான வளர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கிய தருணத்திலிருந்தே தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரமும் சிறப்பான வாய்ப்புகளும் உறுதியாக மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.